2. வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யுங்கள். இந்த ஊழியம் செய்யுன்ற வார்த்தை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுது பாருங்கள். ஏன்னா நம்ம வார்த்தைகளுடைய கானட்டேஷன், அர்த்தம் காலத்துக்கு காலம் மாறுது. இன்றைக்கி ஊழியம் செய்யுங்கள்னு சொன்னாலே பாஸ்டரை பற்றி பேசுது அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க ஜனங்க. ஊழியம் செய்கிறவங்களை பற்றி கிடையாது. வேத வசனம் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வரும்போது இந்த ஊழியம் செய்யுங்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தியிருக்காங்க? வேலை செய்யுங்கள், வேற ஒன்றுமே தேவையில்லை. முதல் வார்த்தையை கவனிங்க, 22ஆம் வசனத்தில் வேலைக்காரரேன்னு ஆரம்பிக்குது. வேலைக்காரங்க எப்படி ஊழியம் செய்வாங்க? ஹலோ, ஆவிக்குரிய ஊழியத்தை செய்கிறவங்களை பற்றி இல்லை, வேலை செய்கிறவங்களை பற்றி தான் எழுதியிருக்குது. வேலையை எப்படி செய்யணும்னு எழுதியிருக்குது. அதனால் அந்த ஊழியம் செய்யுங்கள்ன்ற வார்த்தையை கொஞ்சம் மாற்றி வேலை செய்யுங்கள்னு வாசிங்கனாலே கரெக்டாக வழங்கும். இல்லைன்னா ஊழியம் செய்கிறவங்களுக்கு தான் இந்த அறிவுரைன்னு நினச்சிக்குவீங்க. அப்போ வேலை செய்கிறவங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாக இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து. நிறைய பேருக்கு ஏன் வேலையில் நிலைக்க முடியலன்னா, தங்களுக்கு மேலே ஒரு எஜமான் இருக்கிறான்றதை மனதார ஏற்றுக்கொள்ளவும் முடியல, அவங்களுக்கு கீழ்ப்படியவும் முடியல. யாருக்கும் கீழ்ப்படிஞ்சும் பழக்கம் கிடையாது. அதனால தான் நம்ம பிள்ளைகளெல்லாம் கூட இன்னொருத்தர் கீழே வேலை செஞ்சு பழக்கிறது அவசியம். அவனுக்கு எப்படி தெரியும்? இன்னொருத்தர் கீழே வேலை செய்த உடனே பழக்கம் உண்டாயிடும். ஓஹோ, அவங்க சொன்னால் நம்ம கேட்டு செய்யணும் அப்படின்னு. யார் கீழேயாவது இருந்து வேலை செய்து பழகுனாதான் புரியும். இப்படி தான் உலகம், இப்படி தான் வேலை செய்யணும், இப்படி தான் கடவுள் வச்சிருக்கிறாரு. ஒருத்தன் வேலை செய்கிறானோ அவனுக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான், அவன் சொல்கிறபடி தான் அவன் செய்யணும். இதெல்லாம் விளங்காத ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. யாருகளையும் அவன் எங்கே போனாலும் ஒரு கான்ஃப்ளிக்ட், எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை. வேலையை விட்டு உடனே வந்துக்கிட்டே யார் சொல்லிட்டாருங்க, உடனே மூஞ்சியை சுழிச்சிக்க வேண்டியது. நாளிலேருந்து நான் போகல போ, செய்யவே முடியாது வேலை, வாழவே முடியாது அந்த உலகத்தில். எஜமான்களுக்கு எல்லா வேலை செய்கிறோம்னா அவன் எஜமான், நம்ம வந்து வேலை செய்கிறோம் இல்லையா? எல்லாத்துலேயும் கீழ்ப்படிஞ்சிருக்கிறது தான் கரெக்டு. அவன் என்ன சொல்கிறான்னு, என்னப்பா சொல்கிறேன், சரி சொல்கிறியா செஞ்சிடறேன் நான், அவ்வளோதான், பிரச்சனையே இருக்காது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன சில ஆளுங்க பாருங்க, ஒன்றுமே சொல்ல முடியாது அவங்களுக்கு. நீங்கள் சிலருக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. நீங்கள் வாய் ஒரு வாயிலையோ ஃபோன்லேயோ எடுத்துப்பா அந்த வேலையை செய்யணும், நீ யார் சொல்கிறது, எனக்கு அவர் சொல்லட்டும் அப்படிமா.
அதனால தான் நாங்கள்லாம் இப்போ ஒரு சிஸ்டம் கொண்டாந்துருக்குறோம். வாயிலே சொல்கிறது இல்லை, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. டூ this அப்படின்னு அடித்தா செஞ்சு அவனை செய்யலைன்னா அவனை பிடிச்சி இழுக்கலாங்க வா அப்படின்னு சொன்னோம் இல்லை, ஏன் செய்யலை? விசாரணை தான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒருத்தன் சொன்னால் செய்ய மாட்டான், சொன்னால் செய்கிற அந்த புத்தி கிடையாது. நீ என்ன சொல்கிறது, நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிறது அந்த எஜமான் எனக்கு யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் சொல்லியிருக்கு வேதம். எல்லா காரியத்திற்கும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல், அழகாக வந்து இங்கிலீஷ்ல எல்லாம் ஐ சர்வீஸ் பண்ணாமல். ஐ சர்வீஸ்னால் என்ன? அவன் பார்க்குறான், பார்க்குறப்ப நடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இப்போ கேமரா வச்சிடுறாங்க எல்லா இடத்துலையும். அவன் நம்ம இல்லாதப்ப வேலை செஞ்சானான்னு எப்படி தெரியும் நமக்கு? கேமராவில் விழுமே, ஃபுல் ஆஃபீஸே கேமராவில் விழும், பார்த்துக்கலாம். வேலை செஞ்சானா, வீட்டில் உட்காந்துருந்தானா இல்லையா, எல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். உள்ளே வரும்போதே கையை வைக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துரும். வெளியே வரும்போது கையை வச்சாதான் அவன் போனான்னு தெரியும். எல்லாமே வந்துடும். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு, ஏன்னா இல்லைன்னா ஏன்னா பார்வைக்கு ஊழியம் செய்கிறது தான் இன்றைக்கி வேலையாக இருக்குது, நிறைய பேருடைய வேலையாக இருக்குது. பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் அல்லது பார்வைக்கு வேலை செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யணும். சுத்த இருதயமாக இருக்கணும், கடவுளுக்கு பயந்து வேலையை செய்யணுன்றார். எஜமானலுக்கு கீழ்ப்படியணும். மனுஷரை பிரியப்படுத்துகிற இதில் மட்டும் இதாக இருக்கக்கூடாது. வெறும் அவனை பிரியப்படுத்தினா கிடையாது, கடவுளுக்கு பிரியப்படுத்தணும். கடவுள் நம்முடைய வேலையை பார்த்து பாராட்டக்கூடியவராக இருக்கணும் இல்லையா? அவர் எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு இது நல்லதுன்னு கண்டார். உங்கள் வேலையை பார்த்தா இன்ஸ்பெக்ட் பண்ணால் என்ன சொல்லுவார் அவர்? நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சூப்பர்வைசர் இந்த ஆள் தான் நினச்சிட்டு இருக்கிறோம். அவர் தான் சூப்பர்வைசர். அவர் பார்த்து என்ன சொல்ல போகிறாரு? நல்லா இருக்குது என்ன போகிறாரா, இல்லைன்னா தூக்கி குப்பையில் போடுங்க என்ன போகிறாரா? அவர் பார்க்குறாரு, அவர் பார்க்குறார். அதனால் அழுக்க தூக்கி கார்பெட்டுக்கு அடியில் போட்டுற முடியாது. படிக்கிற காலத்தில் நாங்கள்லாம் பாருங்கள், வீட்டில் ஒரு பொருளையும் எடுத்து வைக்கிறது கிடையாது, துணியை மடித்து வைக்கிறது கிடையாது, ஒரு டம்ளர் கூட எடுத்து கொண்டு போய் அப்படி வைக்க மாட்டோம். அப்படியே பழகியாச்சு. அங்கே காலேஜுக்கு போனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோன்ட்டான். ரொம்ப கரெக்டாக இருக்கணும். பெட்டை போடணும், சட்டையெல்லாம் தொங்க வேண்டிய இடத்துல தொங்கணும், கரெக்டாக இருக்கணும். கிளாஸெட் மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கு நாங்கள் கண்டுபிடிச்ச தீர்வு என்னென்னா, எல்லாத்தையும் தூக்கி அங்கங்கே கிடக்கிறது அவ்வளோ தூக்கி இந்த கிளாஸெட்டில் போட்டு மூடி விட்டுறது, பெட்டை மட்டும் போட்டு விட்டுறது. அவன் இப்போ செக் பண்ணுறவன் என்ன மாதிரி ஆளாக இருப்பான் பாருங்க. அவன் வந்து கிளாஸெட்டையே திறந்து பார்ப்பான் அவன்.
அதான் பார்வைக்கு வேலை செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோட வேலை செய்யுங்கன்னு இருக்குது. அப்புறம் கவனிங்க, இன்னும் முடியல சொல்லிட்டு அடுத்த வசனம் கவனிங்க. இதெல்லாம் கொஞ்சம் சிம்பிள் தமிழில் சொன்னால் தான் வழங்கும். சொல்லிட்டு, நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து. யாருக்காவது விளங்குதா? தமிழ் பாருங்கள், சில நேரத்தில் விளங்காத மாதிரி சொல்லி விட்டுறாங்க. நான் சொல்கிறேன், விளங்குற மாதிரி சொல்கிறது தானே என் வேலை. நான் சொல்கிறேன் என்னன்னு. என்ன சொல்கிறாரு முதல் வசனத்தில்? என்ன சொல்லிட்டாரு? சரீரத்தின்படி எஜமானலாக இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திற்கும் கீழ்ப்படியணும், மனுஷருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிறவர்களாக, பார்வைக்கு ஊழியம் செய்யக்கூடாது, தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இதயத்தோட வேலை செய்யணும் சொல்லிட்டு, ஏன் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனால, மறுபடியும் சேவிக்கிறதுனால என்ற வேலை வார்த்தை வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. சேவிக்கிறதுனாலன்னா கர்த்தராகிய கிறிஸ்து தான் உங்களுக்கு பாஸு, அவருக்கு கீழே தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, சேவை செய்கிறீங்க, அவருக்கு கீழே தான் உங்கள் சர்வீஸ் நடக்குது இல்லையா? அவரை நீங்கள் சேவிக்கிறதுனால, அவர்கிட்ட வேலை செய்கிறதுனால சுதந்திரமாகிய, அதாவது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சம்பளம் சொல்கிற பாருங்க, அதான் சுதந்திரம். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து, உங்க சம்பளத்தை அந்த எஜமான் தருவார் என்று அறிந்து. ஹலோ, இப்போ விளங்கிடுச்சு பாருங்க. அப்படியே எழுதி வச்சுங்க பக்கத்துல. நானே ஒரு டிரான்ஸ்லேஷன் கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வர வேண்டிய சம்பளத்தை அவர் தருவார் என்று அறிந்து. என்ன அருமையாக சொல்லியிருக்கு பாருங்க. அப்ப நிறைய பேருக்கு என்னன்னா, இந்த பாசு பொல்லாதவங்க, அவன் தரவே மாட்டாங்க, அவன் கஞ்ச பிசினாரிங்க, அவன் மோசமானவன், ஒடுக்குவான் நசுக்குவான். ஆமாம், ஆனால் அவனுக்கு மேலே பெரிய பாஸ் இருக்கார், அவருக்கு கீழே தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இவன் என்னை ஒடுக்குனான்னா நசுக்குனான்னா சம்பளத்தை சரியாக கொடுக்கலன்னா அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவார், இவன் கையிலேருந்து அப்படியே என்னை தூக்கி இதை விட பிரமாதமான இடத்துக்கு கொண்டு போய் பிரமாதமான சம்பளத்தில் கொடுப்பார். ஆனால் நான் கண் துடைப்புக்காக வேலை செஞ்சால் அப்படி நடக்குமா? ஏன்னா அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண் துடைப்புக்கு ஒளிஞ்சு வேலை செய்கிறவனை அவர் கொண்டு போய் ப்ரமோஷன் கொடுக்க போகிறதில்ல. நான் இவ்வளவு மோசமான பாஸுக்கிட்ட வேலை செஞ்சாலும் கஷ்டப்பட்டு நல்லா கரெக்டாக வேலை செஞ்சு அவன் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் நான் வந்து தேவனுடைய பார்வையில் ஊழியம் செய்கிறதா நினச்சி வேலை செய்கிறதா நினச்சி கரெக்டாக அதை செய்யும்போது அந்த பாஸ் என்னை பார்க்குறாரு. அவர் பார்த்துட்டு இவன் உண்மை உள்ளவன் கரெக்டாக இருக்கிறான்னு இங்கேருந்து தூக்கி எனக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்குற இடத்துல கொண்டு போய் விட்டு எனக்கு வர வேண்டியதை, என்னுடைய சுதந்திரத்தை, எனக்கு சுதந்திரமாய் கிடைக்க வேண்டிய அந்த காரியத்தை எனக்கு பலனாய் அவர் தருகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க?
இதை நினச்சி பார்த்தோம்னா கர்த்தர் தான் உங்கள் பாஸ்ன்னு நினச்சி அவர் தான் சம்பளம் உயர்வு போடுறாருன்னு நினச்சிங்கன்னா பிரச்சனையே இருக்காது வாழ்க்கையில். இவன் கொடுக்கலன்னா போகிறான். கர்த்தர் ஆயிரக்கணக்கான இடம் வச்சிருக்கிறார். ஹலோ, ஆயிரக்கணக்குன்றது ரொம்ப கம்மி நான் சொல்கிறது. கோடிக்கணக்கான இடம் வச்சிருக்கிறார், கோடிக்கணக்கான ஊர் வச்சிருக்காரு, கோடிக்கணக்கான கம்பெனிகள் வச்சிருக்கிறாரு, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கவும் செய்ய முடியும் கர்த்தரால், சம்பாதிக்கவும் வைக்க முடியும் என்ன இல்லையா? ஆனால் அடிப்படை என்ன, நான் வந்து மனுஷரை பிரியப்படுத்துகிறோன்னா வேலை செய்யாமல் கடவுளை பிரியப்படுத்துகிறோன்னா வேலை செய்யணும். கடவுளை பிரியப்படுத்துகிறோன்னா வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யும்போது பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படலாம், ஆனால் வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்கலாம். ஏன்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார்.